கூடுவார்கள். முக்கியம் சிறுவர்கள் இதை ரசித்து பார்ப்பார்கள். இதோ அம்மை அப்பனின் அருள் நம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள்.
வாயுமை
மீனாட்சி சொக்கநாதரின் அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இதோ எத்தனை பக்தர்கள் தங்களது உடலை வருத்தி இழுத்து செல்கின்றனர் என்று. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
திரு ஆலவாயான்
காண்பதற்கு கண்கோடி வேண்டும் என்பது உண்மைதான். ஏனென்றால் அனைவருக்கும் அம்மையப்பனின் அருள் கிடைத்து விடாது. அவர்களின் அருள் வேண்டுமென்றால் கடுமையான தவம் செய்ய வேண்டும். இது போன்ற உற்சவங்களில் உற்சவ மூர்த்தியாக நமக்கு அருள் பாலிக்கிறார்கள் இறை பெருமக்கள், இறைவன் பெருமார்கள் என்று கூறலாம்.
நீரு தந்திரமாவது
எப்பொழுதுமே தன்னை நோக்கி தவம் இருக்கும் பக்தர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வரத்தை வாரி வழங்குபவர்தான் சிவபெருமான். அப்படி சிவபெருமான் கொடுத்த வரங்களால் உருவான மனிதர்கள் மனிதனாக பிறந்து சிவபெருமானிடம் தவம் இருந்து பெற்ற வரத்தால் பெரும் அரக்கர்களாக மாறியவர்கள் பலர். ஈரேழு உலகத்தையும் நான் தான் ஆட்சி செய்வேன் என கூறி சிவனின் கைகளாலே மரணம் அடைந்தவர்கள் பலர். அரக்கர்களை பற்றி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அவரிடம் அருள் பெற்று மக்களுக்கு வேண்டிய சகலத்தையும் செய்து கொடுப்பவர்கள் சிலரே. அப்படி ஒரு சிலரில் நமது ராம்கோ நிறுவனமும் ஒன்று. அதன் ஸ்தாபகரும் ஒருவர். இறைவன் கொடுத்த அருளை தான் மட்டும் பயன்படுத்தாமல் 15,000 குடும்பங்களுக்கு தன்னால் இயன்ற பணியை கொடுத்து அவர்களின் வாழ்வில் அவர்களின் இல்லத்தில் ஒளியேற்றி வருகிறார். அவரை போன்ற நல்லவர்களுக்கு ஆண்டவனின் அருள் எப்பொழுதும் உண்டு என்பது இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கும்போதுதான் நமக்கு நம்ப தோன்றுகிறது, இறைவன் என்பவர் நிச்சயம் இருக்கிறார் என்று. இது போன்ற திருவிழாக்கள் ஏன் நடத்தப்படுகின்றன என்றால், ஒருவரை ஒருவர் பார்க்க வேண்டும், பல ஆயிரம் தலைகளை பார்க்க வேண்டும். அப்படி நிகழ்ச்சிகளில் நம் குடும்பங்களில் உள்ள பல பிரச்சனைகளை மறந்து நாம் இறைவனிடம் ஐக்கியமாகின்றோம். அதன் மூலம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி நீர்நிலைகள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவற்றை பாதுகாக்க வேண்டும், அவற்றை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதும் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, இந்த விஷயத்தை பற்றி பேச வைப்பதுதான் நம் அனைவரின் நோக்கமும்.
இதோ வானில் வெடித்து சிதறும் வான வெடியைப் போல நம் மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் இறைவனிடம், ஈசனிடம் வேண்டுவதன் மூலம் வெடித்து சிதறும். இதோ இந்த புகையை போன்று அனைத்தும் பனியாய் மறைந்துவிடும் அனைத்து பிரச்சனைகளும். அதற்காகத்தான் இந்த வான வேடிக்கை. சிவன் என்றுமே அன்புக்கு அடிமையானவர். ஆகையால்தான் அன்பே சிவம், அன்பே சிவம் என்கிறோம். இதோ இந்த வான வேடிக்கையின் மூலமே பல விஷயங்கள் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரச்சனை என்பது பெரிய வெடிக்கும் என நினைத்து நாம் பயப்படக்கூடாது. ஒரு முறை அதை சந்திக்க வேண்டும். பிரச்சனை ஒவ்வொன்றும் கானல் நீராய் மறைந்துவிடும். இதோ அம்மையும் அப்பனும் தனது தெப்போற்சவத்தை முடித்து கோவிலை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். பக்தர்கள் தங்கள் தோள்களில் வைத்து நடனமாடிக்கொண்டு சிறப்பான இசை வாத்தியங்களை முழங்கிக் கொண்டு கிளம்பி விட்டார்கள். இதோ ஆடிக்கொண்டே செல்கிறார்கள். அம்மையும் அப்பனும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டே செல்கிறார்கள். இது போன்ற உற்சவங்கள் நடக்கும் போது நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இதோ வேத பண்டிதர்கள் கூடி இறைவனின் பின்னால் செல்ல ஆரம்பித்து விட்டனர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் எங்கும் ஒலிக்கிறது. இந்த மந்திர சொற்கள் நம் காதில் வரும்போது பல தீய சொற்கள் அழிந்துவிடும். இது போன்ற மந்திரங்களை சொல்வதன் மூலம் நம் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும், மனதில் உற்சாகம் ஏற்படும். ஏனென்றால் ஒவ்வொரு மந்திரமும் நம் மனதை மாற்றக்கூடிய சக்தியை பெற்றது. இந்த மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் பல நன்மைகள் நடக்கும். இதோ தெப்பத்தில் அம்மையும் அப்பனும் ஊர்வலம் நடந்து முடிந்து செல்வதை பார்த்து இந்த மலர்கள் வேதனைப்படுகின்றன. அதற்குள் முடிந்து விட்டதா? உங்கள் பாதம் எங்கள் மீது பட்டால் அது பெரும் புண்ணியம். அதன் மூலம் பல மாற்றங்கள் ஏற்படும் என்பது மலர்கள் கூறுவது நம் காதுகளுக்கு கேட்கிறது. இதோ இந்த பொறி வானம் என்ன கூறுகிறது என்றால், சிவனின் நெற்றியில் இருக்கும் நெற்றி கண் தீமைகளை அழிக்கும் சக்தி பெற்றது என்பதை இந்த பொறிவானம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இதோ பக்தர்கள் அனைவரும் கோவிலை நோக்கி நடந்து வருகின்றனர். கோவிலில் நடக்கும் உற்சவத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இறைவனின் ஊர்வலம் நடக்கும்போது வான வேடிக்கைகள் அதிகப்படியாக நடத்துகின்றனர். ஏனென்றால் நமது வீதிகளில் வந்து கொண்டிருக்கிறார் நமது உற்சவ மூர்த்தி என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் தற்போது நடக்கும் இந்த வான வேடிக்கை. இந்த வான வேடிக்கையை கேட்டு வீட்டிற்குள் இருப்பவர்களும் வெளியே வந்து பார்ப்பார்கள். ஆஹா, உற்சவ மூர்த்தி என்று தங்கள் கன்னத்தில் அடித்துக் கொள்வார்கள், தரையில் விழுந்து வணங்குவார்கள். அப்படி வணங்குவதன் மூலம் அந்த இறைவனின் அருள் நம் அனைவருக்கும் கிட்டும் என்பது ஐதீகம்.